Mahendran சார் வந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நபர்.
ஆமாம்,
அவர் உங்க லைஃப்ல எவ்வளவு முக்கியமானவர்?
அவர் தான் எனக்கு எல்லாமே. எல்லாரை விட அவர் தான் எனக்கு முக்கியம்.
அவர் இறந்து இப்போ ஆறு வருடம் ஆக போகுது இல்லைங்களா?
ம்.
இந்த ஆறு வருடத்துல இந்த- இந்த தனிமையான வாழ்க்கை, அவர் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கு உங்களுக்கு?
கொடுமை, கொடுமையாக தான் இருக்குது. நான் என் பையன்கிட்ட என் பொண்ணுங்கிட்டையும் சொல்கிறது இல்லை. அவர் என்னை வந்து அப்படி தாங்கி அப்படி இது பண்ணார். ஏன்னா எனக்கு ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தலை சுத்தல் வந்துடுச்சு, விழுந்துட்டேன்.
ம் ம் ம்.
காளியப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எடுத்தும்போது வந்து அவர் எங்கே போனாலும் என்னை கூட்டின்னு போக ஆரம்பித்தார், தனியாக விட்டா விட ஆகிடுமோன்ட்டு. எனக்கு எல்லாமே அவர் தாங்க இந்த உலகத்தில் பிறந்ததுலேருந்து.
எதெல்லாம் மிஸ் பண்றீங்க சார் இல்லாத இந்த இந்த காலகட்டத்துல?
எல்லாமே மிஸ் பண்ணுறேங்க, எல்லாமே மிஸ் பண்ணுறேன். அவர் இல்லாதது நான் இருக்கேன், அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அவர் எனக்கு பயந்தார், இப்போ அவரை அனுப்பிச்சிட்டு நான் உட்காந்துருக்கேன்.